Question.
எந்த வரவிருக்கும் மக்கள்தொகை கணக்கெடுப்புக்கான முன்னோட்டமானது அக்டோபர்-நவம்பரில் நடைபெற உள்ளது?
Option A.
மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2025.
Option B.
மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2026.
Option C.
மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2027.
Option D.
மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2028.
The correct answer is.
மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2027.
Question.
உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவைத் தொடர்ந்து, எந்த மாநிலம் சமீபத்தில் தெரு நாய்கள் தொடர்பான வழிகாட்டுதல்களை வெளியிட்டது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Madhya Pradesh.
Option C.
Rajasthan.
Option D.
Maharashtra.
The correct answer is.
Rajasthan.
Question.
Chandrayaan -5 திட்டத்திற்காக இஸ்ரோ எந்த நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
NASA.
Option B.
ESA.
Option C.
JAXA.
Option D.
Roscosmos.
The correct answer is.
JAXA.
Question.
முன்னாள் ரிசர்வ் வங்கி ஆளுநர் உர்ஜித் படேலை சமீபத்தில் எந்த அமைப்பு அதன் நிர்வாக இயக்குனராக நியமித்தது?
Option A.
உலக வங்கி.
Option B.
IMF.
Option C.
ADB.
Option D.
WF.
The correct answer is.
IMF.
Question.
இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி துறைமுகம் எந்த மாநிலத்தில் டிசம்பர் 2026க்குள் தயாராக இருக்கும்?
Option A.
Andhra Pradesh.
Option B.
Kerala.
Option C.
Tamil Nadu.
Option D.
Odisha.
The correct answer is.
Tamil Nadu.
Question.
இந்தியாவின் சிப் லட்சியங்களை அதிகரிக்க சிஜி செமி ஓசாட் வசதியை எங்கு தொடங்குகிறது?
Option A.
Karnataka.
Option B.
Tamil Nadu.
Option C.
Gujarat.
Option D.
Maharashtra.
The correct answer is.
Gujarat.
Question.
சமீபத்திய அறிக்கையின்படி WHO தரநிலைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் டெல்லி குடியிருப்பாளர்கள் எத்தனை வருடங்கள் ஆயுட்காலம் பெற முடியும்?
Option A.
5.2 ஆண்டுகள்.
Option B.
6.2 ஆண்டுகள்.
Option C.
7.2 ஆண்டுகள்.
Option D.
8.2 ஆண்டுகள்.
The correct answer is.
8.2 ஆண்டுகள்.
Question.
முதலீடுகளின் சுற்றுப்பயணத்தைத் தடுக்க இந்தியாவுடன் எந்த நாடு இணைந்து செயல்படுகிறது?
Option A.
Singapore.
Option B.
Mauritius.
Option C.
UAE.
Option D.
Seychelles.
The correct answer is.
Mauritius.
Question.
மாநில எரிசக்தி திறன் குறியீட்டின் எந்த பதிப்பு சமீபத்தில் வெளியிடப்பட்டது?
Option A.
2021.
Option B.
2022.
Option C.
2023.
Option D.
2024.
The correct answer is.
2024.
Question.
நிலையான வளர்ச்சியை அடைவதில் சந்தைப்படுத்தலின் பங்கு குறித்த அறிக்கையில் டிசிஎஸ்ஸை எந்த அமைப்பு இடம்பெறச் செய்தது?
Option A.
உலக வங்கி.
Option B.
IMF.
Option C.
ஐநா.
Option D.
WF.
The correct answer is.
ஐநா.